வணக்கம் மக்களே, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று வியாழக்கிழமை. இன்று நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் காலையில் நான் வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா 8 மணிலேருந்து 8:30க்குள்ள எடுத்தேன். நான் வீடியோ எடுத்த நேரம் பொது தரிசன வரிசை மற்றும் 100 ரூபா தரிசன வரிசை ரெண்டு தரிசன வரிசையிலுமே பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்தாங்க. அதாவது வியாழக்கிழமை எப்பவுமே நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் ரொம்ப அதிகமாக தான் இருப்பாங்க. வீடியோ எடுக்கும்போது இருந்த பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 மணி நேரமாவது ஆகும். இன்னைக்கு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் மதியத்துக்கு அப்புறம் சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்கன்னா ஒரு 3 மணிக்கு மேலே வாங்க, பக்தர்கள் கூட்டம் நல்லாவே குறைஞ்சிருவாங்க. ஆறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் 12 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெறக்கூடிய மகா குடமுழுக்கு இந்த வருடம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி நடைபெறும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்திலிருந்து அறிவிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து குடமுழுக்கு நடைபெறக்கூடிய நேரத்தை அறிவிச்சிருந்தாங்க. வருகின்ற ஜூலை மாதம் 7ஆம் தேதி காலை 6:15லிருந்து 6:45க்குள்ள குடமுழுக்கு நடைபெறும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்திலிருந்து அறிவிச்சிருந்தாங்க. தற்பொழுது குடமுழுக்கு சம்பந்தப்பட்ட மற்றொரு முக்கியமான செய்தியும் நேற்று வந்திருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் கடவுள் முருகப்பெருமானுக்கு நடைபெறக்கூடிய இந்த மகா குடமுழுக்கு முழுக்க முழுக்க தமிழில் நடைபெறும் அப்படின்னு கோவில் நிர்வாகத்திலிருந்து நேற்று அறிவிச்சிருக்காங்க. இப்படி ஒரு அறிவிப்பு வந்தது முருக பக்தர்களுக்கிடையே ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான தருணமாக தான் நான் எதிர்பார்க்கிறேன். எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஏன்னா தமிழ் கடவுளுக்கு தமிழில் குடமுழுக்கு அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு சந்தோஷமான விஷயம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. குடமுழுக்கு காரணமாக கோவிலை சுற்றி நடைபெறக்கூடிய பிரகார பணிகள் மற்றும் திருப்பணிகள் எல்லாமே வேகமாகவே நடந்துகிட்டு இருக்கு. பக்தர்களுடன் சேர்ந்து கூடிய சீக்கிரம் அந்த ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிரும்னு நானும் எதிர்பார்க்கிறேன். தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவலை தெரிஞ்சுக்க நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இன்று அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.